நீங்க கண்ணீர் வடிக்கும் போது உங்க கூட சேர்ந்து கண்ணீர் வடிக்க ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க மனம் கசந்து போகும்போது, மன வேதனைப்படும் போது உங்க பக்கத்துல வேதனையோடு நிற்கிற இயேசுவை தான் நீங்கள் பார்க்க முடியும். நீங்க துயரப்படும் போது இயேசு சிரித்துக் கொண்டு இருக்கிறவர் அல்ல. நீங்க கண்ணீர் வடிக்கும் போது இயேசு கிறிஸ்து கொண்டாடி கொண்டு இருக்கிறவர் அல்ல. உங்க பக்கத்துல கண்ணீர் வடிக்கிறவராய், உங்கள் உணர்வை புரிந்தவராய், உங்களுடைய உணர்வுக்கு ஏற்ற தோள் கொடுக்கிற தோழனாய் இயேசு கிறிஸ்து உங்கள் நடுவிலே இருப்பார். நிறைய நேரத்துல நம்ம சோர்ந்து போயிருவோம். இயேசுவுக்கு தெரியும், இந்த சோர்வெல்லாம் சீக்கிரத்துல இவன் ஜெயிச்சிருவான், இவன் பெரிய வெற்றி பெறுவான் இயேசுவுக்கு தெரிஞ்சாலும் நம்ம சோர்ந்து போன நேரத்துல நம்ம பக்கத்துல கை கட்டி சோர்ந்து போனவரை போல அமர்ந்திருக்கிற பாசமுள்ள ஒரு தெய்வம்தான். அந்த நேரத்துல வீர வசனம் பேசிக் கொண்டிருக்கிறவர் அல்ல. அந்த நேரத்துல ஹல்லேலூயா விளையாடி கொண்டிருக்கிறவர் அல்ல. அந்த நேரத்துல கூத்தடித்துக் கொண்டிருக்கிறவர் அல்ல. அழுகிறவர்களோடு அழுங்கள். பாசமுள்ள ஒரு தெய்வம். இந்த மார்த்தாள், மரியாள், யூத ஜனங்கள் அழுகிறதை கண்டவுடனே, யார் ஏசப்பா பிள்ளை தெரியுமா? யாராவது அழுதா உங்களை அறியாமலே உங்க கண்ணில் கண்ணீர் வரணும். நீங்க தான் ஏசப்பா பிள்ளை. கையுயர்த்தி அல்லேலூயான்னு சொல். இருதயத்தை கல்லாக்கிறாதீங்க, இருதயத்தை கல்லாக்கிறாதீங்க. அது இயேசுவின் இருதயம் அல்ல. இயேசுவின் இருதயம் ஒருத்தன் கஷ்டப்பட்டா கூட சேர்ந்து கஷ்டப்படுறது. ஒருவன் தாகமாயிருந்தால் அவர் கூட சேர்ந்து தாகமாயிருப்பது. அதான் இயேசு சொன்னார், நான் தாகமாயிருந்தேன், எனக்கு நீங்க தண்ணீர் தரல. நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நீங்க எனக்கு வஸ்திரம் தரல. இந்த சிறியவர்கள் ஆகிய ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்று சொல்லி வீர வசனம் பேசவில்லை, கண்ணீரோடு சொன்னார். ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் அதை முதலாவது வாங்குபவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர்தான் வாங்குவார். அல்லேலூயா. அவர் கையினால வாங்குவார், அவர் கையினால எடுத்து உடுத்திக் கொள்வார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் அவர் தேவனாயிருக்கிறார்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopriseministries.org.